எலான் மஸ்க் பத்தி தெரியாத ஆளுங்களே இல்லைன்னு சொல்லலாங்க. உலகிலேயே மிகப்பெரிய பணக்காரர். ஆனா அவர் ஒரு பணக்கார குடும்பத்துல பிறக்கல, சாதாரண குடும்பத்துல பிறந்தவர் தான் எலான் மஸ்க். அவரால் மட்டும் எப்படி அவ்வளோ பெரிய பணக்காரராக முடிஞ்சதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? ஏன்னா அவர் உலகத்துல இருக்கிற கோடிக்கணக்கான மக்கள் யோசிக்கிற மாதிரி யோசிக்கலைங்க. வித்தியாசமா யோசிச்சாரு, வித்தியாசமா முயற்சி செய்தாரு. அந்த முயற்சி தான் அவரை உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரராகவும் மாத்தினது. நம்மெல்லாம் எப்பவும் பழக்கமான விஷயங்களை தொடர்ந்து பண்றோம். ஏன்னா அதுதான் கம்ஃபர்டபுள்னு ஃபீல் பண்றோம், அதுதான் சேஃப்னு நினைக்கிறோம். நம்ம இப்போ மந்த்லி சேலரி கிடைக்கிற ஒரு ஜாப்ல இருக்கோம். அந்த சேலரி நமக்கு போதுமானதா இல்லை. உடனே அந்த ஜாப்பை ரிசைன் பண்ணிட்டோ இல்லைன்னா அந்த ஜாப்ல இருக்கும்போதோ அதை விட பெட்டர் சேலரி கிடைக்கிற ஒரு ஜாபை தான் தேடுவோம். ஏன்னா அந்த மந்த்லி சேலரிக்கு நம்ம பழக்கப்பட்டுட்டோம், அதுதான் சேஃப்னு நினைக்கிறோம். இப்படி நமக்கு கம்ஃபர்டபுளா இருக்கிறதே நம்ம தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தா நிச்சயம் நம்மளால பணக்காரராக முடியாதுங்க. நம்ம வாழ்க்கையில பணக்காரர் ஆகணும்னா, வெற்றியாளர் ஆகணும்னா நம்ம கம்ஃபர்ட் ஜோனை விட்டு நம்ம வெளியே வரணுங்க. எதை பண்ண இது நாள் வரைக்கும் தயங்கிட்டு இருந்தோமோ, யோசிச்சுட்டு இருந்தோமோ அதை பண்ணணும். அப்படி பண்ணவங்க தான் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியாளர்களாகவும் சாதனையாளர்களாகவும் பணக்காரர்களாகவும் மாறினது. ஸோ வாழ்க்கையில மிகப்பெரிய பணக்காரர் ஆகிறதுக்கு உடனடியா நீங்க பண்ண வேண்டிய இருபத்தஞ்சு விஷயங்களை இந்த வீடியோல பார்க்கலாங்க. பணக்காரர் ஆகிறதுக்கு நீங்க முதல்ல கூட்டத்தை பின்பற்றுவதை, அதாவது ஃபாலோ பண்றதை நிறுத்தணுங்க. நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்றாங்களோ அதே தான் நான் பண்ணுவேன், அதுதான் சேஃப்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களால பணக்காரர் ஆக முடியாதுங்க. சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் பண்றது சரி, அதுதான் பணக்காரர் ஆகிறதுக்கு வழினா அத்தனை பேரும் பணக்காரரா தானேங்க இருந்திருக்கணும். ஸோ பணக்காரர்கள் ஆனா அத்தனை பேரும் ஆயிரம் பேர் என்ன பண்ணாங்களோ அதையே ஃபாலோ பண்ணி பண்ண ஆளுங்க கிடையாது. தனித்துவமா எதையோ பண்ணி சாதிச்சு காட்டினவங்க தான் அவங்க. இரண்டாவது முக்கியமா நீங்க பண்ண வேண்டிய விஷயம், பணத்துக்காக வேலை செய்யறத நிறுத்தணுங்க. பணத்தை அடையிறதுக்காக தானே நம்ம எல்லாம் கஷ்டப்படுறோம், அப்புறம் ஏன் பணத்துக்காக வேலை செய்யறத நிறுத்தணும்னு கேக்குறீங்களா? நீங்க பணத்துக்காக வேலை செய்யக்கூடாதுங்க, பணம் தான் உங்களுக்காக வேலை செய்யணும். இதை நான் ஒரு எக்ஸாம்பிள் மூலமா உங்களுக்கு விளக்குறேன். நீங்க காலையில எழுந்து ஒரு ஜாபுக்கு போறீங்க. எயிட் ஹவர்ஸோ டென் ஹவர்ஸோ அந்த ஜாப்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. மந்த்லி சேலரி வாங்குறீங்க. இது பணத்துக்காக நீங்க வேலை பார்க்கறதுங்க. அதே சமயம் உங்ககிட்ட இருக்கிற பணத்தை ஸ்டாக் மார்க்கெட்லயோ பிஸ்னஸ்லயோ இல்லைன்னா ரெண்டல் ப்ராப்பர்ட்டிலயோ இன்வெஸ்ட் பண்றீங்கன்னா அந்த பணம் உங்களுக்காக வேலை செஞ்சு மேலும் உங்களுக்கு பணத்தை சம்பாதிச்சு தருங்க. இந்த ரெண்டு மெத்தட்ல எது பெட்டர்னு நீங்க ஃபீல் பண்றீங்க? கண்டிப்பா பணம் உங்களுக்காக வேலை செய்யறது தானேங்க பெட்டர். மூணாவது, எல்லா வேலைகளும் நீங்களே செய்யணும்னு நினைக்காதீங்க. அடுத்தவங்கள உங்களுக்காக வேலை செய்ய வைக்கணும். அதுவும் ஸ்மார்ட் ஒர்க் தான். உதாரணத்துக்கு நீங்க ஒரு சின்ன ஹோட்டலே ஸ்டார்ட் பண்றீங்க. அதுல குக் பண்றதுல இருந்து ஃபுட் சர்வ் பண்றதுல இருந்து போர்டு டிசைன் பண்ற வரைக்கும் அத்தனையும் நீங்களே பண்ணிட்டு இருந்தா ஒரு சமயத்துல நீங்க கம்ப்ளீட்டா ட்ரெயின் ஆயிட்டு உங்களால அந்த வேலையில ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஸோ நம்ம வேலை செய்யறது எந்த அளவுக்கு முக்கியமோ அடுத்தவங்க கிட்ட இருந்து வேலையை எக்ஸ்ட்ராக்ட் பண்றதும் முக்கியங்க. நான்காவது நீங்க செய்ய வேண்டியது, எதிர்மறை எண்ணங்கள் இருக்கிறவங்க, சோம்பேறி, இது மாதிரியான ஆட்கள் கிட்ட இருந்து விலகி இருக்கணும்.
உங்களை சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் எப்படிப்பட்ட ஆளுங்கன்னு அப்சர்வ் பண்ணி பாருங்க. இது மாதிரியான ஆட்கள் நிறைய பேர் இருந்தாங்கன்னா நீங்கள் பணக்காரர் ஆகாமல் இருக்கிறதுக்கு அதுவும் ஒரு காரணம். எப்போவுமே உங்களை சுற்றி பணத்துடைய முக்கியத்துவம் தெரிஞ்சவங்க, பணம் சம்பாதிக்கிறது அவசியம்னு நினைக்கிறவங்கள வச்சுக்கோங்க. ஐந்தாவதா நீங்க பண்ண வேண்டிய விஷயம், நீங்க பணக்காரர் ஆகணும்னா அதுக்கான முயற்சியில கண்டிப்பா இறங்கணுங்க. உங்க அப்பா உங்ககிட்ட ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து இதை வச்சு பணக்காரன் ஆயிடுன்னு சொல்றாருன்னு வச்சுக்கோங்க. அந்த பணம் யாராவது எடுத்துடுவாங்களோ இல்லைன்னா செலவாயிட போகுதோங்கிற பயத்துல பீரோல வச்சு பூட்டிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களால பணக்காரராக முடியாது. ஸோ அந்த ஒரு லட்சம் ரூபாயை எதுல இன்வெஸ்ட் பண்ணா உங்களால பணக்காரராக முடியும்னு அலசி ஆராய்ஞ்சு அதுக்கான முயற்சியில நீங்க இறங்கணும். ஆறாவதா நீங்க பண்ண வேண்டிய விஷயம், பணக்காரர் மாதிரி வேஷம் போடுறதை நிறுத்தணுங்க. நீங்க பணக்காரர் ஆகணும்னா பணக்காரர் ஆகிறதுக்கான முயற்சியில இறங்கணுங்க. பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழிகளை தேடணும். இருக்கிற பணத்தை பத்திரமா சேமிச்சும் வைக்கணும். அதை விட்டுட்டு பணக்காரர் ஆகணுங்கிற ஆசையில அவங்க வாங்குற காஸ்ட்லி கார்ஸ், அவங்க உபயோகிக்கிற லக்ஸூரியஸ் ப்ராடக்ட் இதுலெல்லாம் நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா பணக்காரர் ஆக மாட்டீங்க, ஏழையா தான் மாறுவீங்க. ஏழாவதா நீங்க பண்ண வேண்டியது, சொத்துக்கும் சுமைக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை நீங்க தெரிஞ்சிருக்கணுங்க. நிறைய பேர் காரை ஒரு சொத்துன்னு நினைச்சு வாங்குவாங்க. கண்டிப்பா கார் ஒரு சொத்து கிடையாதுங்க, அது உங்க சுமை தான். ஏன்னா காரை மெயின்டைன் பண்றதுல இருந்து காருக்கு பெட்ரோல் போடுற வரைக்கும் நீங்க தொடர்ந்து பணத்தை செலவு பண்ணிட்டே தான் இருப்பீங்க. காருடைய ரீசேல் வேல்யூவுமே ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் எதில் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் அதன் மூலமாக உங்களுக்கு ஏதாவது உபயோகம் இருக்கா, உங்ககிட்ட இருக்கிற பணம் பெருகுமான்னு யோசிச்சு இன்வெஸ்ட் பண்ணுங்க. எட்டாவதாக நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், எப்போவுமே நம்ம லைஃப்பில் பிளான் பி இருக்கணுங்க. வருமானத்துக்காக எப்பவும் ஒரே தொழிலை டிபெண்ட் ஆகி இருக்கிறத விட்டுட்டு எப்பவுமே ஒரு சைடு இன்கமுக்கான ஏற்பாடை பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. கொரோனாவே இந்த பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுத்ததுங்க. நிறைய பேர் மந்த்லி இன்கம் வர ஒரு ஜாப்ல இருந்த போதும் அந்த டைம்ல சேலரி கிடைக்காம ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. ஸோ எப்போவுமே எக்ஸ்ட்ரா இன்கம் ஏர்ன் பண்ணுறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு தேடி கண்டுபிடிச்சு அதை ஃபாலோ பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. எட்டாவது, பணத்தை செலவிடும் போதோ இல்லைன்னா பிறருக்கு உதவும் போதோ தாராள மனசோட இருங்க. பணம் செலவாகுதுன்னு எப்பவுமே ஃபீல் பண்ணாதீங்க. அதுக்கு அர்த்தம் உங்ககிட்ட இருக்கிற பணத்தை எல்லாம் இஷ்டத்துக்கு செலவு பண்ணுங்க, அள்ளி தான தர்மம் பண்ணுங்க, இப்படியெல்லாம் இல்லைங்க. தனக்கு மிஞ்சினது தான் தானமும் தர்மமும்னு உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. ஆனா தானம் கொடுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இல்லைன்னா செலவு பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் தான் அந்த செலவுக்காகவோ தானத்துக்காகவோ எப்பவுமே ஃபீல் பண்ணாதீங்க. அந்த செயல் மேலும் உங்ககிட்ட செல்வத்தை கொண்டு வந்து சேர்க்கணும் முழுமையா நம்பிக்கிட்டு செய்யுங்க. பத்தாவதா நீங்க பண்ண வேண்டிய விஷயம், எல்லாருமே அட்வைஸ் பண்ற ஒரு விஷயம் தாங்க. ஹார்ட் ஒர்க் பண்றதை விட ஸ்மார்ட் ஒர்க் பண்றது தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். செல்வந்தர் ஆகிறதுக்கு நீங்க கடைபிடிக்க வேண்டிய எளிமையான நேர்மையான வழி என்னன்னு கண்டுபிடிச்சு அதை நீங்க கடைபிடிக்கணுங்க. அதை விட்டுட்டு காலையிலேருந்து நைட் வரைக்கும் நான் ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன், அதை வச்சுட்டு பணக்காரர் ஆவேன்னு நினைச்சா எந்த பிரயோஜனமும் இல்லைங்க.
உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஆர்டிஃபிஷியல் கம்மலோ வளையலோ சேல்ஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதை நீங்கள் பிளாட்ஃபார்மில் சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்குங்க. அதே சமயம் நீங்கள் ஒரு இன்ஸ்டா பேஜோ இல்லைன்னா சோஷியல் மீடியா பேஜோ ஓப்பன் பண்ணி அந்த ப்ராடக்டை அட்ராக்டிவாக அட்வர்டைஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட் கிடைக்குங்க. பதினொன்றாவதாக நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய பழக்கம் இன்வெஸ்ட்மெண்ட் தாங்க. ஏன்னா நாளுக்கு நாள் பணவீக்கம் அதிகரிச்சுட்டே போகுது. தங்கம் விலையை நினச்சி கூட பார்க்க முடியலைங்க. இப்படி நாளைக்கு சுச்சுவேஷன் எப்படி இருக்கும்னு நம்மளால ப்ரெடிக்ட் பண்ணவே முடியல. ஸோ ஃப்யூச்சருக்காக பணத்தை சேர்த்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதை இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக தான் நம்மளால பண்ண முடியும். அது நகையிலையா இருக்கலாம், இல்லைன்னா ப்ராப்பர்ட்டியாக இருக்கலாம். ஆனால் அசட்டாக இருக்கணும், லயபிலிட்டியாக இருக்கக்கூடாது. அடுத்ததாக நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது பணக்காரர்களை பார்த்து பொறாமப்படுறதை நிறுத்தணுங்க. நிறைய பேருக்கு பணம் இருக்கிறவங்க ஜாலியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணுறவங்களெல்லாம் பார்த்தா பொறாமையாகவும் வயித்தெரிச்சலாகவும் தான் இருக்குங்க. அது அவங்களுக்குள்ள ஒரு விதமான நெகட்டிவ் எனர்ஜியை தான் கிரியேட் பண்ணும். பணக்காரங்க அவங்க வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிட்டு தான் இருப்பாங்க, நம்ம தான் கஷ்டப்படுவோம். ஸோ பணக்காரர்களை பார்க்கும்போது இவன் எப்படி பணம் சம்பாதிச்சான், என்ன கோல்மால் பண்ணா, இப்படியெல்லாம் திங்க் பண்ணுறதை நிறுத்திட்டு அவங்கள ரோல் மாடலாக எடுத்துட்டு பணக்காரர் ஆகிற வழிகளை பாருங்க. அவங்களால பணக்காரராக முடிஞ்சதுன்னா என்னாலையும் ஒரு நாள் பணக்காரராக முடியும்னு முழுமையா நம்புங்க. அடுத்ததான் நீங்க பண்ண வேண்டிய விஷயம், பணத்துக்காக எப்பவும் அடுத்தவங்கள சார்ந்து இருக்காதீங்க. உங்களுக்கான சாம்ராஜ்யத்தை நீங்க உருவாக்குங்க. ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் உங்க அப்பாவையோ இல்லைன்னா உங்க உறவுகளையோ பணத்துக்காக நீங்க டிபெண்ட் ஆகி இருப்பீங்க. ஆனா முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா அதுல இருந்து வெளியே வாங்க. உங்களுக்கான எம்பையரை நீங்க பில்ட் பண்ண ஆரம்பிங்க. பதினஞ்சாவதா நீங்க பண்ண வேண்டிய விஷயம், உங்க மதிப்பை நீங்க கூட்டணுங்க. நீங்க விரும்புற தொகையை மக்கள் உங்களுக்கு பே பண்ண ரெடியா இருக்கணும். உதாரணத்துக்கு ஒரு ஸ்கூல்ல ரெண்டு டீச்சர் வேலை பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு டீச்சருக்கு பெருசாக டீச்சிங்கில் இன்ட்ரெஸ்டே கிடையாது, ஒழுங்காக கிளாஸ் எடுக்க மாட்டாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருந்து நிறைய கம்ப்ளைண்ட். அதே சமயம் இன்னொரு டீச்சர் அவங்க டீச்சிங் தொழிலை ரொம்பவே எந்தூசியாஸ்டிக்காக பண்ணுறாங்க, நல்லா கிளாஸ் எடுக்கிறாங்க, நிறைய பாசிட்டிவ் ஃபீட்பேக் கூட. ஸோ இந்த எனர்ஜிக்கான டீச்சரை அந்த ஸ்கூல் எந்த காரணத்துக்காகவும் விடாதுங்க. அவங்க ஒருவேளை சேலரியை இன்க்ரீஸ் பண்ணி கேட்டால் கூட கொடுப்பாங்க. இது டீச்சிங்க்கு மட்டும் இல்லைங்க, எல்லா தொழிலுக்குமே பொருந்துங்க. உங்கள் வேலையை நீங்கள் டெடிக்கேட்டடாக சின்சியராக பண்ணீங்கன்னா உங்கள் மதிப்பு கூடும். அதன் மூலமாக நீங்கள் நிறைய பணத்தை சம்பாதிக்கலாம். பதினாறாவது நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், நீங்கள் இன்ஃப்ளூயன்சராக மாறணுங்க. மக்களை கவர்ற வித்தையை கற்று வச்சுக்கணும். Social media influencer, politician, cinema actor இவங்களெல்லாம் எடுத்துக்கோங்க. அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியாளராக இருக்கிறதுக்கு காரணம் அவங்க கிரியேட் பண்ணி வச்சிருக்கிற இன்ஃப்ளூயன்ஸ் தாங்க. அவங்க நிற்க சொன்னால் மக்கள் நிற்பாங்க, அவங்க இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ண சொன்னால் மக்கள் யூஸ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஷியல் பீப்புளாக அவங்க இருக்காங்க. ஸோ மக்களை கவரக்கூடிய வித்தையை தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க.
பதினேழாவதா நீங்க பண்ண வேண்டிய விஷயம், நீங்க என்ன வேலை பண்ணாலும் என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் அதை முழு ஈடுபாட்டோட அன்போட பண்ணணுங்க. உங்களுக்கு பிடிச்சமான வேலையை நீங்க செலக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா வாழ்நாள் முழுக்க நீங்க வேலை பண்ண வேண்டிய அவசியமே இல்லைங்கிறது ஒரு பழமொழிங்க. அது உண்மையும் கூட. நீங்க நேசிச்சு பண்ற எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு கடினமா தெரியாதுங்க, எளிதா தான் தெரியும். அதன் மூலமா நீங்க நிறைய பணத்தையும் சம்பாதிக்கலாம். பதினெட்டாவதா நீங்க பண்ண வேண்டிய விஷயம், தேவையில்லாத பொருட்களை வாங்காதீங்க. இப்ப நம்ம நிறைய பொருட்கள் ஆன்லைன்ல வாங்க ஆரம்பிச்சிட்டோங்க. பேமெண்ட்டும் ஆன்லைன்லயே கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அதனால நம்ம எந்த விலைக்கு பொருளை வாங்குறோம், எவ்வளோ ஸ்பெண்ட் பண்றோம், அதெல்லாம் கிளியரா நம்ம மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆகுறதே இல்லை. இதையும் தாண்டி ஒரு பெரிய மிஸ்டேக் என்ன பண்றோம்னா, அந்த சமயத்துல அந்த பொருள் நமக்கு தேவையா இல்லையாங்கிறது யோசிக்கிறதே இல்லை. இந்த பொருளோட விலை கம்மியா இருக்கு, வாங்கிக்கலாம், இதை மட்டும்தான் நம்ம நினைப்போம். அந்த பொருட்களால நம்ம வாழ்க்கையில செலவு மட்டும்தான் ஏற்படுமே ஒழிய எந்த பிரயோஜனமும் இல்லை. ஸோ இது மாதிரி பொருட்களை வாங்கி குவிக்கிறத அவாய்ட் பண்ணிடுங்க. பத்தொன்பதாவதா நீங்க பண்ண வேண்டிய விஷயம் பொறுமையா இருக்கிறது தாங்க. பணம் சம்பாதிக்க முயற்சிக்கணும், ஆசைப்படணும். அதே நேரம் பணம் உங்ககிட்ட வந்து சேர்ற வரைக்கும் பொறுமையா இருக்கணுங்க. உதாரணத்துக்கு இன்னைக்கு ஒரு ஹோட்டல் ஸ்டார்ட் பண்றீங்க, ரெண்டு நாள் பிஸ்னஸே இல்லை, இதனால எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு அந்த ஹோட்டலை க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த லாஸ் உங்களுக்கு தான். ஸோ வெற்றி உங்களை வந்து சேர்ற வரைக்கும் நீங்க பொறுமையா காத்துட்டு இருக்கணும். இருபதாவதா நீங்க பண்ண வேண்டிய விஷயம், தற்பெருமையை தள்ளி வைக்கணுங்க. அது தொழிலா இருந்தாலும் சரி, வேலையா இருந்தாலும் சரி, எப்பவுமே எனக்கு எல்லாம் தெரியும், அடுத்தவனுக்கு எதுவும் தெரியாதுங்கிற ஆட்டிடியூட் உங்களுக்கு உதவாதுங்க. கற்றது கைமண் அளவுன்னு சொல்லுவாங்க. எந்த துறையா இருந்தாலும் நம்ம கத்துக்கிறதுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நாளுக்கு நாள் புதுசா உங்க நாலேஜை அப்டேட் பண்ணுங்க. அது உங்களுக்கு பெரிதும் உதவும். நீங்க எதை பண்ணாலும், பணம் சம்பாதிக்க எந்த முயற்சி எடுத்தாலும் அது பேஷனோட, அதாவது தன்னார்வத்தோட பண்ணணுங்க. எக்ஸைட்மெண்ட்டோட பண்ணணும். உங்களுக்கு கிடைக்கிற சின்ன சின்ன வெற்றியை கூட நீங்க என்ஜாய் பண்ணணும். கிராட்டிடியூடை வெளிப்படுத்தணும். அது மேலும் மேலும் சக்சஸை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். இருபத்தொன்னாவதா நீங்க பண்ண வேண்டிய விஷயம், உங்க மனதுல ஐடியாக்களை ஃபீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். உங்க துறையில இருக்கிற மத்தவங்க என்ன பண்றாங்க, அவங்க எப்படி சக்சஸ் அடையிறாங்க, அவங்க என்ன ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்றாங்க, இதெல்லாம் நீங்க அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. இருபத்தி ரெண்டாவதா நீங்க பண்ண வேண்டிய விஷயம், நீங்க எந்த துறையை சேர்ந்த ஆளா இருந்தாலும் டெக்னாலஜி அடாப்ட் பண்ண கத்துக்கோங்க. ஏன்னா டெக்னாலஜி உபயோகிச்சு எத்தனையோ பேர் சுலபமா பணத்தை சம்பாதிக்கிறாங்க. இருபத்தி மூணாவதா உங்ககிட்ட இருக்க வேண்டிய குவாலிட்டி, பேரம் பேச தெரிஞ்சுக்கணுங்க. அது நீங்க வாங்குற பொருளா இருந்தாலும் சரி, இல்லைன்னா நீங்க விற்கிற பொருளா இருந்தாலும் சரி, மார்க்கெட் பண்ண தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இருபத்தி நாலாவதா நீங்க பண்ண வேண்டிய விஷயம், பணத்தை பத்தி உங்களுக்கு இருக்கிற அத்தனை நெகட்டிவ் தாட்ஸையும் விரட்டி அடிங்க. பணத்தை பத்தின பாசிட்டிவ் எண்ணங்களை மனதுல நிரப்புங்க.
இருபத்தஞ்சாவதா நீங்க பண்ண வேண்டிய விஷயம், பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளோ சூழ்நிலையோ எனக்கு இல்லைன்னு எப்பவுமே நினைக்காதீங்க. கண்ணை திறந்து ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. உங்களை சுத்தி அளவற்ற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குங்க. அதை உபயோகப்படுத்துங்க. நிச்சயம் உங்களால பணக்காரராக முடியும். ஸோ இப்போ உங்களுக்கு பணக்காரராக என்ன பண்ணணும்னு தெரிஞ்சிருக்குங்க. ஆனா அது மட்டும் பத்தாது, அதுக்கான முயற்சியிலையும் நீங்க இறங்கணும். அது ரொம்ப முக்கியம். ஆக்ஷனே இல்லாத ஐடியாவால எந்த பிரயோஜனமும் இல்லைங்க. நீங்க நம்பிக்கையோட தைரியத்தோட முயற்சித்தா செல்வம், நிம்மதி, சந்தோஷம் எல்லாம் உங்ககிட்ட வந்து சேருங்க. வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.